அதே மாதிரி தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கீங்க, அதுவும் ஒரு வித்தியாசமாக இருக்குது. அப்புறம் வந்து ஹீரோவை பற்றி பேசணும். ரியல் ஹீரோ நவீன். நவீன் வந்து ஒரு எக்ஸலண்ட் ஆர்டிஸ்ட். அவரை இன்னும் நம்ம வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணணும். ஏன்னா ரொம்ப திறமசாலி. அவர் பட்டாசில் நடிக்கும் போது நாங்கள் வந்து அவர்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணோம், இது வந்து இந்த கேரக்டருக்கு உங்களோட ஃபிசிக்கை நல்லா டெவலப் பண்ணணும்.
இந்த படத்தில் நானும் ஒரு பார்ட்டாக இருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆல்ரெடி இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸில் நான் சில நேரங்களில் சில மனிதர்கள் படம் பண்ணியிருந்தேன். அதுக்கு நல்ல ரிவ்யூஸ் அண்ட் நல்ல வரவேற்பு கொடுத்துருந்தாங்க எல்லாரும். கண்டிப்பாக இந்த படமும் கிரேட் சக்ஸஸ் ஆகணும். நீங்கள் வாழ்த்து வந்த அனைவருக்கும் நன்றி. அண்ட் என்னுடைய producer Akbar sir and Riya அவர்களுக்கு என்னோட ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிறேன். Thank you so much.
இன்றைக்கி இவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அக்பர் சாரோட முகத்துக்கும் அழகு சாமியோட முகத்துக்காக தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். டோட்டல் சினிமா இண்டஸ்ட்ரியோட ஆளுமை அத்தனை பேர் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அக்பர் சார் இதுக்கு முன்னாடி எடுத்த ரெண்டு படமும் நல்ல தரமான படம் எடுத்திருக்காரு. நிச்சயமாக இந்த படமும் அந்த லிஸ்ட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியுது. டைரக்டரு, மியூசிக் டைரக்டர் இமான் சார் சொல்லவே வேணாம். எனக்கு நானும் ஒரு கூட ஒரு படம் பண்ணியிருக்கேன். ரொம்ப சத்யவிரத சார் சொன்ன மாதிரி ப்ரொடியூசருக்கு தரமான ஒரு மியூசிக் டைரக்டர். அப்புறம் அந்த படம் வெற்றி பெற வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.
இனிமையான ஒரு மாலை வேளையில் வரலாற்று புகழ்மிக்க இந்த அரங்கத்தில் ஒரு கனவுகள் மிகுந்த இளைஞர் பட்டாளம், அவர்களுக்கு வழிகாட்ட அனுபவம் நிறைந்த ஒரு தயாரிப்பாளர் இணையும் போது என்ன நடக்குமோ அது இங்கே லெவனாக நிறைவாக இருக்கிறது. இந்த அரங்கத்திலே சொல்லி தெரிய வேண்டியிராத ஆளுமைகள் நிறைந்திருக்கிறார்கள். தமிழ் சினிமாவில் குறிப்பிடத்தகுந்த சாதனைகளை செய்தவர்கள் அவர்கள் இந்த நிகழ்விற்கு வந்து இங்கு அமர்ந்திருந்து இந்த இளம் தலைமுறையினுடைய முயற்சிக்கு ஒரு ஆசீர்வாதத்தை நல்குவது என்பது இந்த படத்திற்கு கிடைத்த ஒரு நல் வாய்ப்பாகவே கருதுகிறோம். இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் AR entertainment சார்பாக வரவேற்பதில் மகிழ்கிறேன். ரசிகர்களால் மிகுந்த பாராட்டை பெற்ற வரவேற்பையும் பெற்ற சில நேரங்களில் சில மனிதர்கள் படத்தையும், விமர்சகர்களால் மிகவும் பாராட்டை பெற்ற செம்பி படத்தையும் தொடர்ந்து AR entertainment சார்பாக திருமதி ரியாஹரி அவர்களும் திரு அஜ்மல் கான் அவர்களும் இந்த திரைப்படத்தை தயாரித்திருக்கிறார்கள்.
இவரை இந்த படத்தினுடைய கோ ப்ரொடியூசர் திரு கோபாலகிருஷ்ணன் அவர்கள், குறிப்பிட்டு அவசியம் சொல்லப்பட வேண்டிய ஒரு விருந்தினராக இருக்கக்கூடிய தயாரிப்பு நிர்வாகி திரு ஹக்கீம் சுலைமான் அவர்கள், அவர்களை AR entertainment சார்பாக நன்றி கூறி வரவேற்றுக் கொள்கிறார். இந்த திரைப்படம் முதல் காட்சியில் தொடங்கி படத்தின் கடைசி நொடி வரை டிப் ஆஃப் the seat என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய அளவிற்கு, இருக்கையின் நுனியில் பார்வையாளர்களை வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பரபரப்பான திரைக்கதையாக உருவாக்கி இருக்கிறது. ஒரே நேரத்தில் தமிழிலும் தெலுங்கிலும் உருவாகி இருக்கக்கூடிய இந்த திரைப்படத்தை ஏற்கனவே டொஷிலா சொன்னது போல இயக்குனர் சுந்தர் சி அவர்களிடம் இணை இயக்குனராக இருந்து அவரது குருகுலத்தில் பாடத்தை கற்றுக்கொண்ட திரு லோகேஷ் அஜில்ஸ் அவர்கள் இந்த படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவிற்கு ஒரு சுவாரஸ்யமான கதை சொல்லலோடு வருகை தந்திருக்கிறார். அவருக்கு இந்த மேடையிலே மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். படத்தினுடைய ஒளிப்பதிவாளராக திரு கார்த்திக் அவர்களும், எடிட்டராக தேசிய விருது பெற்ற திரு ஸ்ரீகாந்த் அவர்களும் தங்களது பணியை மிக மிக திறம்பட செய்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே த்ரில்லர் படம் என்றால் அது ஓடிடிக்கானது, அதை ஓடிடியில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிறு போக்கு ரசிகர்களில் ஒரு சிறு சாராருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த படம் அப்படிப்பட்டதல்ல. இது நிச்சயம் திரையரங்கில் சென்று காணக்கூடிய அளவிற்கான ஒரு திரைப்படம். அதற்குரிய ப்ரொடக்ஷன் வேல்யூ இந்த படத்திலே இருக்கிறது என்பதை இங்கே ஒளிபரப்பப்பட்ட ட்ரெய்லரில் இருந்தும் இங்கே ஒளிபரப்பான பாடல்களில் இருந்தும் ரசிகர்களாகிய நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே இது ஒரு திரையரங்க சினிமா என்பதை இங்கே அடிக்கோடிட்டு சொல்ல விரும்புகிறேன். இந்த தருணத்திலே இந்த படத்தினுடைய டிஸ்ட்ரிபியூஷன் பார்ட்னர்கள் அவர்களுக்கு எங்களுடைய உளப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆடியோ பார்ட்னர் சரிகமா நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள், ஓவர்சீஸ் ஏபி இன்டர்நேஷனல் நிறுவனம், தமிழ்நாடு விநியோகம் சுஷ்மா சினி ஆர்ட்ஸ் திரு அழகர்சாமி அவர்கள், கேரளா E4 entertainments அவர்கள், கர்நாடகா திரு 5 ஸ்டார் செந்தில் அவர்கள், உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய எங்களது நண்பர்கள், நலம் விரும்பிகள், படத்தில் பங்களிப்பாற்றிய கலைஞர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், ஊடகத்துறையினர், உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்கிறோம். மே 16ஆம் தேதி இந்த திரைப்படம் 11 உலகமெங்கிலும் உள்ள திரையரங்குகளில் வெளியாகிறது. திரையரங்கத்திற்கு சென்று இந்த படத்தை பார்த்து இந்த இளைஞர்களுடைய கனவிற்கு ஆதரவும் ஊக்கமும் தர வேண்டும் என்று தயாரிப்பாளருடைய சார்பாக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ரொம்ப வருஷம் கழித்து இந்த ஒரு அட்மாஸ்பியரில் வந்து மியூசியம் தியேட்டரில் வந்து ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் வந்து நான் அட்டன் பண்ணுறேன். இந்த விழாவுக்கு நாயகன் வந்து நிச்சயமாக மிஸ்டர் இமான் சார், என்னுடைய நெருங்கிய நண்பரும் இல்லாமல் என்னை ஒரு ப்ரொடியூசர் ஃப்ரெண்ட்லி மியூசிக் டைரக்டர். எனக்கு எப்படி வந்து இளையராஜா சார் ஒரு கண்ணே கலைமானே கொடுத்தாரோ அதே மாதிரி நீங்கள் கண்ணானே கண்ணே கொடுத்தீங்க. இந்த படம் பெரிய வெற்றி அடைஞ்சது. என் வாழ்நாள் ஃபுல்லாக மறக்கவே மாட்டேன். இந்த படத்தில் சாங்ஸ் எல்லாம் கேட்டேன், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த இங்கிலீஷ் சாங்கு. அதே மாதிரி தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கீங்க, அதுவும் ஒரு வித்தியாசமாக இருக்குது. அப்புறம் வந்து ஹீரோவை பற்றி பேசணும். ரியல் ஹீரோ நவீன். நவீன் வந்து ஒரு எக்ஸலண்ட் ஆர்டிஸ்ட். அவரை இன்னும் நம்ம வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணணும். ஏன்னா ரொம்ப திறமசாலி. அவர் பட்டாசில் நடிக்கும் போது நாங்கள் வந்து அவர்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணோம், இது வந்து இந்த கேரக்டருக்கு உங்களோட ஃபிசிக்கை நல்லா டெவலப் பண்ணணும்னு சொன்னோம். அதுக்கு ஒரு டைம் ஃப்ரேம் கொடுத்தோம். அதுக்கு பிரகாரம் அவர் வந்து ஒர்க் ரொம்ப கடினமாக உழைச்சி அற்புதமாக பண்ணி கொடுத்தாரு. Is a very good artist. Definitely will work together in the future. All the best to you and your co-stars, everybody. And of course director பற்றி நான் கட்டாயம் சொல்லணும். நான் அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஷார்ட்டு ஃபியூ ஷார்ட்ஸ்லேயே இது ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு Rakesh. I think you done a wonderful job. And வந்து என்னென்னா it depends, இன்னும் எந்த ஸ்கூல்லேருந்து வராருங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இவர் வந்து சுந்தர் சி சார்ட்டேருந்து வந்திருக்காரு. அண்ட் டெஃபினட்டாக ப்ரொடியூசர் ஃப்ரெண்ட்லி டைரக்டராக இருப்பார். ரொம்ப நல்லா இருக்குது. ட்ரெய்லரும் சரி, சாங்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்கள் cinematographer Karthik, very well done Karthik. I wish you all the best. Thank you. And I have to especially thank Mr. Akbar and his children for inviting me for this lovely function. Thank you very much, and I wish the team the best.